ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். என்னடா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாங்க அப்படின்னு தானே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு புது வரவு வந்திருக்கு. என்ன வரவு, எப்படி, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே ஃபுல்லாக போய் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் எழுந்திரிச்சதுமே பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை எந்திரிச்சு பார்த்துட்டு அவரோட மூஞ்சியில் முழிச்சாதான் வந்து நம்மளோட ஃபேஸே பார்த்தீங்கன்னா ஒளி பிரகாசமாக இருக்கும். அதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம அப்படியே ஒரு யூட்டன் போட்டு திரும்பும்போது பார்த்தீங்கன்னா எங்கிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஊட்டி மாதிரி பனிப்பொழிவாக இருந்தது. நம்ம நெல்லிக்காய் மரம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக குப்பையை போட்டு வச்சிருச்சு. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா சாயந்தரம் குப்பை விழுந்துரும். சரி ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தூங்கி எழுந்திரிச்சு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்த புது வரவு வந்து மகாலட்சுமி வந்துருச்சு. மகாலட்சுமி அப்படின்னு சொல்லலாம். அதாவது நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெண்குட்டி தான் வந்து போட்டிருந்துச்சு, கண்ணுக்குட்டி. அது போட்டு அதை நம்ம பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு சந்தோஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் அடுத்த ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்ததையும் கன்று போட்டதுன்னா வந்து எல்லாத்து வீட்டுக்கும் எல்லாத்துக்குமே தெரியும், சீம்பு பால் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுவாங்க. நம்ம வீட்லேயும் அது வந்து செஞ்சுருந்தாங்க. எத்தனை பேர்த்துக்கு சீம்பு பால் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் பிடிக்காது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா சீம்பால் வந்து பிடிக்கும், நான் சாப்பிடுவேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒன் சைடாக பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியும் கூட சீம்பால். அதுக்கப்புறம் சரி ஓகே, இதை சாப்பிட்டையே குருநாதா அடுத்து போய் வேலையை ஆரம்பியே அப்படின்னு சொன்ன மாதிரி அடுத்து வேலை நம்ம க்ளீனிங் ஒர்க்கு தான். அதுதான் வந்து நெல்லிக்காய் மரம் டெய்லியுமே நமக்கு வந்து வேலையை கொடுத்துருது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே, சாப்பிட்ட வேலைக்காவது இதையாவது செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு அதை கூட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதை கூட்டி அள்ளி பெருக்கி குப்பையில் கொட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை கூட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாப்பிட்றதுக்கு இந்த வேலையாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம அந்த வேலை ஒரு சைடு போயிட்டு இருந்தா இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா அடுத்த ஒரு சூப்பரான இது வரப்போதே, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம நெல்லிக்காய் மரம் பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காய் வந்து அள்ளி கொட்டி குவிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. அதாவது நிறைய பூவும் பிஞ்சுமா வந்து விடுற விடுற ஸ்டேஜ் ஆயிருச்சு. காய்கள் வந்து ஒரு சில இடத்துல காய்கள் வச்சிருச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நெல்லிக்காய் மரம் பார்க்கும்போது அப்படியே கொழுந்து. லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா காயே இல்லை. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பூவும் கொழுந்துமா வந்து இருக்குது. இந்த வருஷம் வந்து அள்ளி கவர் போட்டு அள்ளலாம் அந்த அளவுக்கு வந்து காய்கள் நிறைய இருக்குது. சரி ஓகே, இதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு எங்கடா போகிற அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வேறு எங்கேயும் இல்லைங்க, இயற்கைகளை சுற்றி ரசித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு இயற்கையை வந்து சுற்றி ரசிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை காட்சிகளாக இருக்குது. எத்தனை பேர்த்துக்கு இயற்கை காட்சிகள்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டுக்காக நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்கள் ஃபே ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் கண்டென்ட் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது போல் இயற்கை காட்சிகளை வந்து நான் கொடுக்குறேன். சரி ஓகே, அதையெல்லாம் ரைட்டு. அந்த சீம்பு பால் ரெடி பண்ணீங்களே, அதை எப்படி கட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்பீங்க. நம்ம மகாலட்சுமி வந்ததுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமிக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது ஒரு கேக் கட் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேக் ரெடி பண்ணி கட் பண்ணியாச்சு. ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு சொல்லி ஒரு நம்மளே பாட்டு பாடி நம்மளே கட் பண்ணி நம்மளே சாப்பிட்டுக்கிட்டோம். ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி கட் பண்ணுறோம். கட் பண்ணி அந்த பீஸ் வந்து ஸ்லைஸாக வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு அழகாக இருக்கும். எத்தனை பேர்த்துக்கு இதை பார்க்கும்போது டெம்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் போகும்போது ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம வீடு வேலையாகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. அந்த மிஸ்டேக்கால் வந்து மழை பெஞ்சுச்சு அப்படின்னா நம்மளோட க்ளீனர் டேங்க் வந்து, அதாவது டேங்க் நம்மளோட டேங்க் இல்லை, அதாவது நம்மளோட ரெட்டின் அந்த டேங்க்கு பார்த்து செப்டிக் டேங்க் பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் ஆயிடுது. ஃபில் ஆனனால அது க்ளீன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ அதனால் வந்து நம்மளும் வந்து வண்டியை வர சொல்லியிருந்தோம். அது வந்து ஒரு சைடு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் காஸ்ட் வாங்கிட்டாங்க. இந்த வருஷம் பரவாயில்ல. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த வேலை ஒரு பக்கம் போச்சு. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சரி ஓகே வாங்க தோட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து தோட்டத்துக்கு வந்தோம். வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு மாதமாட்டம் ஆகிருச்சு நம்ம தோட்டத்துக்கு வந்து. சரி ஓகே ஒரு விசிட் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து தோட்டத்துக்கு வந்திருந்தோம். தோட்டத்துக்கு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இயற்கை அழகை பார்க்கும்போது, அந்த பசுமையை பார்க்கும்போது கண்களுக்கு எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர்த்துக்கு அது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து கண்டிப்பாக அது பிடிக்கும். அதையெல்லாம் பார்த்த ஒரு சந்தோஷத்தில் அப்படியே வீடு திரும்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு யூட்டன் போட்டு வீடு திரும்பியாச்சு. வீடு திரும்பும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதில் சமைச்சு அப்படியே சொந்த பந்தங்களோட உட்காந்து சாப்பிட்ணுன்னு எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கணும் அதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாட்டா பாய். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில்.